ভাল <laughs> முதல் அண்ணாமரை முதல் மதுரை பெற்று மனை அம்மன் பெருசை பெருமளவு மதுரை மாம பற்றி காமேஸ்வரம் தெற்குப்பட்டி மணியம்பலம் இரண்டாவது ஐந்தாவதாக அமரிதாபுரம் கீர்த்திகா மணிக்காலை மணி என்பலார் இறந்தவராக கீழே சேகரிப்பது இரண்டாவது மதுரை மாவட்டம் அண்ணாமலைப்பட்டி சேர்ந்த காமேஸ்வரன் தொட்டைப்பட்டி அணியம்பியா இருக்கும் よかった。 மாவட்டியா கோனிச்சாரன் ஐக்கியராஜா சேர்வன் தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சி ஹோச்சேரியின் விசாரணை கல்லூரி பற்றி மனு मां <imitation>

બો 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 મની એરી જજે મની એરી જજે મની એરી જજે વારા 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 રે i do ஐந்தாவதாக தமதாக்கி உடற்கல்வி ஆசிரியர் ஐயப்பா முதல் நாடு புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேவல் பட்டியை சேர்ந்த கருப்பையா போனார் இரண்டாவதாக அவனியாபுரம் பகுதியின் நடந்து முடிந்த பெரிய மாட்ட வேண்டிய சந்தேகத்தில் முதல் பரிசிலை பெற்ற மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டம் தீப்புதுப்பட்டி சின்ன சாமியம்பர நிர்வாக வெட்டக்கடை காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன் இரண்டாவது பரிசு பெற்ற மாட்டின் உரிமையாளர் اوه نه هاڻ கல்லணை ஒன்றிய பெருந்தலை ஆதிக்கராத்ரா தமிழ்நாடு காவல்துறை போட்டி வேற ஓட்டுவாங்க ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அங்கிட்டு பின்னாடி நாலு

கருப்பையா கருப்போடா கடுமையான போராட்டப்படுகிறது மூன்றாவதாக வெள்ளரிப்பட்டி மனோ நான்காவதாக கல்லணை ஒன்றிய ரவிச்சந்திரா ரவி மாடு புதுக்கோட்டை மாவட்ட சார்பில் கவனம் சார்பில் கவனம் கவனம் முடிய போய் கருத்து முதல் பரிசு ஐயமத்தாம்பட்டி மதித்தாலயம் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேவன் பற்றிய சேர்ந்த கருப்பை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கருப்பையா போனார் சந்திரா முனி ஓட்டி வருகின்ற சாரி தற்கப்பட்டு இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த பசுமன் கீர்த்திகாற்றியார்

வெள்ளரிப்பட்டி மனோஜ் மூன்றாவதாக நான்காவதாக கல்லணை